ஒருத்தருக்கு வந்து சந்திரன் ஆகாத கிரகமா இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப யாரோ ஒருத்தருக்கு வந்து சந்திரன் ஆகாம இருக்கு, ஒரு எட்டாம் அதிபதியா இருக்கு அப்படி வச்சுக்கலாம். எட்டாம் அதிபதியா இருக்கு அல்லது உங்களுக்கு எதிர்மறையான பிரச்சனை கொடுக்குற கிரகமா இருக்கு, ஒரு அவயோகியாவே இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, அவயோகியா கூட இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம தண்ணி வந்து குடிக்காம இருக்க முடியுமா, இல்ல சாப்பிடாம இருக்க முடியுமா? சந்திரனுடைய காரகத்துவ பொருள், முக்கியமான பொருள் சந்திரன், சாப்பாடு, உணவு, அம்மா எல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப அம்மா இல்லாம நம்ம எப்படி வந்திருக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க சார்.
அதனால அவர் கேக்குறாரு, சார் இந்த மாதிரி நான் பத்திரிகைக்காரன் சார், பத்திரை வந்து பாத்தீங்கன்னா கோழி, அதனால நான் வந்து கோழி சாப்பிடுறது இல்லைங்க சார் அப்படின்னாரு. அதுக்கு இதெல்லாம் நல்லதுங்களா சார் கேக்குறாங்க. சரி, கோழி சாப்பிடாம என்ன சார் சாதிச்சீங்கன்னு கேட்டவர், இல்ல சார் எனக்கு ஒன்னும் பெருசா டிஃபரன்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க சாப்பிடுறது அப்படிங்கறத நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். சாப்பிடுறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவானது. இப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே உணவு, உடை, இருப்பிடம் அப்படிங்கிறது பொதுவானது தானே. அதே மாதிரி இந்த இப்ப சாதாரணமா இப்ப ஒரு சிக்கன் சாப்பிடுறாங்க, நான்வெஜ்ஜா இருக்கிறாங்க, நான்வெஜ் பிரியரா இருக்காங்கன்னா சிக்கன் சாப்பிடுவாங்க, அதனால பரவாயில்ல. அதுல இந்த கரணம் அப்படிங்கிற அதுல வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இல்லை.